ஓகே, நானும் இப்போ களத்தில் இறங்கி வேலை செய்ய போகிறேன்.
கிராமப்புறங்களில் வருஷா வருஷம் சேனை பரிசுக்கு செய்கிறது வழக்கம். அந்த வழக்கத்தை இந்த வருஷமும் பண்ணுறாங்க. இதில் வயசு வித்தியாசம்லாம் இல்லைங்க. பார்க்குறதுக்கு இந்த இடமும் அவங்க பண்ணுற தொழிலும் அவ்வளோ அழகாக இருக்கும். நம்பலைன்னா முழு வீடியோவை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கே புரியும்.
வணக்கம், இது தமிழோட தரணியில் Rj Tamizha. நான் உங்கள் ஆர்ஜே பிரகலாதன். இன்றைக்கி நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மட்டக்களப்பில் திக்கோடு அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தான் நிற்கிறோம். இது வந்து அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட ஒரு வீட்டு திட்டம் என்ன ரைட்.
வீட்டு திட்டம்.
இந்த வீட்டு திட்ட ஏரியாவுக்குள்ள தான் நிற்கிறோம். நானும் கவிதாசம் வந்திருக்கோம். என்னதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த பகுதியில் வந்து சேனை பயிற்சிகை இந்த டைமில் வந்து, அதாவது மழை சீசன் அப்படிங்கிறதுனால சேனை பயிற்சியை செய்வாங்க.
ஆ. திரு திரும்புற திசையெல்லாம் கச்சா நாட்டுறாங்க.
சேனை பயிற்சியில் வந்து கச்சா நடத்த இந்த பயிர் அப்படின்னு சொல்லுவோம், இதெல்லாம் வந்து நாட்டுவாங்க. ஸோ அதை தான் இன்றைக்கி நாட்ட போகிறாங்க. நாட்ட போகிறாங்க இல்லை, நாட்ட போகிறோம்.
ஓ.
கவிதாசோட சேர்ந்து கவிதாச கடை வீட்டாக்கெல்லாம் சேர்ந்து நாட்டுறாங்க. ஸோ நாங்களும் வந்து நாங்கள் நாட்டலாம் அப்படின்னு சொல்லி அதை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க போகலாம்.
எப்போவுமே நம்ம பயிற்சியை செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னால் முதல்ல நிலத்தை வந்து பதப்படுத்தணும். இப்போவும் அதை தான் பண்ணுறாங்க. இங்கே வந்து ஆரம்பத்தில் டிராக்டரால் வந்து உழவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து மண்வெட்டியை யூஸ் பண்ணி இந்த நிலத்தை வந்து சமப்படுத்தி பதப்படுத்துகிறாங்க. இதுக்கப்புறமா தான் அவங்க நடப்போகிற அந்த பயிற்சியை வந்து ஆரம்பிப்பாங்க. இதுதான் இப்போ பண்ண போகிற பயிற்சிக்கு கச்சான். ஸோ கச்சானாக இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் பயராக இருக்கட்டும், இப்படியான பருப்பு வகையில் வந்து நாட்டுறதுக்கு வந்து ஒழுங்கு முறையில் வந்து நாட்டுவாங்க. அதாவது சரியான ஒரு வரிசைப்படி தான் நாட்டுவாங்க. அதை தான் இங்கே வந்து பண்ண போகிறாங்க. இதுக்கு வந்து உள்ளி அப்படின்னு சொல்லுவோம். கம்பில் வந்து வெட்டி எடுக்கிறது. அந்த உள்ளியை வந்து ரெண்டு பக்கம் அடிச்சுட்டு நடுவால் வந்து ஒரு நூலை விட்டு தான் அந்த நூலுக்கு இணங்க அப்படியே சரியான ஒரு லைனில் வந்து மடுவை வந்து தோண்டிட்டு வருவாங்க. தோண்டிட்டு வந்து தான் அதுக்கப்புறமா தான் இதை வந்து நாட்ட தொடங்குவாங்க. பாருங்கள்.
ரைட், இப்போ வந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. நானும் செய்ய போகிறேன். ஏன்னு சொன்னால் இப்போ கவிதாசுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம செஞ்சு கொடுக்கணும். அவட வந்து நம்ம வேலை செய்ய வேண்டாம் வந்து, ஆனால் நம்ம வந்த வேலையை செய்யாமல் வீடியோ இப்போ பண்ணிகிட்ருக்கோம். சரி, இப்போ நம்மளும் சேர்ந்து நாட்டும் பாருங்க, நெருப்பாக வேலை செய்கிறாங்க கவிதாஸ். Fire fire. Right, வெயில் பல நாளைக்கு பிறகு இன்னைக்கு தான் வெயில காண்றோம்.
ஓண்டாப்பா வெயிலாக கிடக்கு.
எப்படி எப்படி
வெயிலுன்றதுக்கு இல்லை, கொஞ்சம் மூஷாப்பு மாதிரி இருக்கு.
ம் இந்த அளவுக்கு தான் வெயில் பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
ம்.
அதாவது அந்த மப்பு மந்திரம் இப்போ அந்த மழை சீசன் அப்படின்றதால கொஞ்சம் மழை குறைய தான் இருக்குது. இதுதான் கவிதாசிர அப்பா. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகான ஒரு இடம் தான் இந்த இடம். வில்லேஜ் அப்படின்னு சொன்னால் நம்மளாம் சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. என்ன இங்கே வந்து யானைகளோட பிரச்சனை தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நான் வந்து அதை பற்றியும் ஒரு வீடியோ பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது. ஸோ வந்து கிட்டத்தில் நம்ம பண்ணுவோம். ஓகே, நானும் இப்போ களத்தில் இறங்கி வேலை செய்ய போகிறேன்.
பாருங்கள், இப்போ வந்து இது உங்கள் கச்சா நாட்டியிருக்காங்க. அந்த கச்சா நாட்டின இடத்துல வந்து முளை வந்து எழும்புது. முளை எழும்புறதுக்கு வந்து இப்படி தான் வெடிச்சு வெடிச்சு தான் எழும்புவான். அவங்க சொன்னது ஒன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, மழை பெஞ்சா வந்து இது அண்டிருமா, சீக்கிரமாக வந்து வெடிச்சு மேலே வராதாம், வெயில் அரிச்சா தான் இப்படி டக்குண்ட குயிக்காக வருமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து வெயில் அரிச்சா இது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி தான் அவங்க சொன்னாங்க. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. இந்த இடத்தெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் வந்து இதுக்கு முன்னால் காடாக தான் இருந்தது. பட் இப்போ வந்து வீட்டு திட்டத்தெல்லாம் கொடுத்து இங்கே வந்து எல்லோரும் இருக்கிறாங்க. இங்கே வந்து யானையோட ஒரு தொந்தரவு வந்து பிரச்சனை மட்டும்தான் இங்கே இருக்குது. மற்றபடி இடமெல்லாம் பார்க்குறதுக்கு அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் இதெல்லாம் வந்து நாட்டி வச்சுருக்காங்க. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம், சொல்லுங்கள். பேர் ரவி.
ரவி. எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு ஐம்பத்தி ஆறு வயசு.
ஐம்பத்தாறு வயசு. எப்படி சுகமாக இருக்கீங்களா?
ஓ, நல்ல சுகம்.
அது சரி. இப்போ எவ்வளோ நாளாக வந்து இந்த பயிற்சியை செய்கிறீங்க?
நான் பயிர் செய்ய இந்த இடத்துல ஆறு வருஷம் வந்து.
ஆறு வருஷம்.
ஓ, நான் மரவள்ளியிருந்து வாழையிருந்து முந்திரிய கச்சான் ம எல்லாம் எனக்கு வீட்டுக்குரிய தேவையான அத்தனை பயிர்களும் செய்கிறேன்.
இப்போ என்னென்ன பயிர் செய்கிறீங்க? ம், எல்லாம் சரிங்க.
ஆனால் சின்ன வளவு தான், நூ ஐம்பது அடி அகலம், நூறு அடி நீளம் அரசாங்கத்தால் கொடுத்தது.
ஆஹா, அப்படி அந்த அரசாங்கத்தில் கொடுத்த வீட்டு திட்டம் தானே? Right right. இந்த கச்சான் செய்கிறது வந்து எப்படி ஆரம்பத்துலேருந்து எப்படி செய்வீங்க? அதாவது கச்சான் என்ன செய்வீங்க ஆரம்பத்தில்?
ஆரம்பத்தில் நான் எங்களோட வீட்டை இருக்கும் போதும் கச்சான் செய்தேன். நான் இப்போதைக்கு நான் என்னெண்டா அதே மாதிரி தான் இப்பயும் செய்கிறேன்.
ஆஹா,
என்னெண்டா கச்சான் வந்து ஒரு அடியும் பன்னெண்டு இன்ச்சுக்கு ஒரு நிறை போட வேணும்.
போடணும். அப்படி.
ஓ அப்போ மூணு இன்ச்சுக்கு ஒரு கச்சான் பருப்பு போட்டு வரணும்.
ஆ, மூணு இன்ச்சுக்கு ஒரு கச்சான் போடணும்.
ஒரு கச்சான் பருப்பு இந்த பார்த்தீங்கன்னா விளங்கும் உங்களுக்கு போட்டிருக்கு.
ஆ, ரைட்டு.
அப்படியே போட்டு அதே மாதிரி மூடணும். மூணு இன்ச்சு மண் போட்டால் மூடி வர வேண்டியதுதான்.
அதான் கீழே ஆழம் எந்த அளவுக்கு இருக்கணும்?
ஆழம் நாங்கள் உழவுறது இப்போ அதுக்கு வந்து ஒன்பது அங்குலம் உழவுனோம்னா அந்த ஒன்பது அங்குலத்துக்குள்ளே அந்த கிழங்கு வளர்ச்சி ஓடும்.
ம். ஆஹா, அப்படி.
ஓ அது வெள்ளாமை செய்ய மாதிரி தான். வெள்ளாமை செய்யற கதிரும் ஒன்பது அங்குலம் தான் அந்த வேர் ஓடும்.
அப்படி என்ன?
ஓ
ரைட். இப்போ இதுக்கு வந்து என்ன பசல் எல்லாம் போடுவீங்க?
இதுக்கு என்னட்டு இப்போ இப்போதைக்கு எந்த வேலையும் தருவதுக்கு ஒருவரும் இல்லை. ஆனால் நானே அதுக்கு இப்போ இந்த மரவள்ளி இலைகளை அதை அதை போட்டு அந்த கச்சான் இலைகளை போட்டு அப்படியே இது செஞ்சு உழவு செய்கிறோம்.
அப்படி இயற்கை உரம் போடுறீங்க என்ன?
இயற்கை உரம் எந்த உரமும் இல்லை.
இயற்கை உரம். வேற எந்த உரமும் வந்து போடுறது? ஓகே. இதுக்கு வந்து நோய் ஏதாவது வருமா இடையில?
நோய் வந்து ஒரு புழு ஒன்று ஏற்படும்.
அப்படி.
அந்த புழுவுக்கு இனி ஏதோ ஒரு வழியில் நாங்கள் எண்ணெயை வண்டி அடித்து கொள்வோம்.
அப்படியா? இதுக்கு வந்து மண் அணைக்கிற அப்படி ஏதாச்சும் செய்வீங்களா இடையில?
ஆமாம். ஓ மண் அணைக்கணும் கண்டிப்பாக.
ஆ, எப்படி எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி அணைக்கணும்?
இப்போ எத்தனை வாட்டி கண்டில்லை அது பூத்து வரக்குள்ளே அப்போ புல் அதுக்கடையில் புழும்பிக்கண்டா அந்த புல்லை வலிச்சிட்டு அதுக்கு பிறகு பூத்து வந்தால் ஒரு மண் அணைச்சி விட்டால் சரி.
ம்.
இது பிறகு அறுவடை செய்யும் போது தான் அதை எடுக்கிறோம்.
அணைச்சி விட்டா சரி. ஆ, எத்தனை நாள் ஆகும் இதை வந்து அறுவடை செய்யறதுக்கு?
இது அறுவடை செய்கிறதுக்கு இப்போதைக்கு வந்து மூன்றரை மாதம் தலை இது எல்லாம் முடிஞ்சிடும். நாங்கள் நா மூணு மூன்றரை மாதத்தையெல்லாம் அதை அறுவடை செஞ்சு எடுப்போம்.
அறுவடை செய்வீங்க. இந்த மூன்றரை மாதத்துக்குள்ள வந்து என்னென்ன பாதிப்பு இதுக்கு வரும்? அதாவது கச்சான் வந்து நீங்க பாதுகாக்கணும்னு இருந்தா எதுல எதுல இருந்து பாதுகாப்பீங்க?
இதிலிருந்து பாதுகாக்கிறேன்டா நாங்கள் இங்கே வந்து முதலாவது எங்களுக்கு பாதுகாக்க வேண்டிய பிரச்சனை யானை.
யானை.
அதால் எங்களுக்கு தப்பிக்கொள்ள இயலாது.
ஆஹா.
அப்போ அதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் கண் முழிக்க வேண்டியது.
அப்படி.
ஓ பகலில் ஒரு ஆள் கண் முழிச்சா இரவில் ஒரு ஆள் கண் முழிக்கணும்.
ஆ, பகல்லையும் யானை வருதா இதுக்கு?
ஓ பகலில் வந்து என்ன இருக்கிறவங்களுக்கு பக்கத்தில் வந்து நூறு மீட்டர் ஐம்பது மீட்டருக்குள்ளே நின்று அது சாப்பிட்டு கொண்டு இருக்கும்.
ஆஹா.
அதுக்கு எந்த கரண்ட் வசதி எந்த ஒரு வேலியும் இல்லை இங்கே.
இல்லை.
அதுக்கு
அப்படி. இப்போ அடுத்து வேற என்ன பாதிப்பெல்லாம் வரும்?
வேறு பாதிப்பு பண்ணக்குள்ளே இப்போ மாடு மாடு இந்த கிராமத்தில் உள்ள ஆட்கள் எல்லோரும் மாடு உஞ்சாம வச்சு கட்டுறாங்க இதுக்குள்ளே.
ஆ, மாடு. ஆஹா.
அப்போ ஒன்று ரெண்டு பேர் தான் தூரத்துக்கு கொண்டு வராங்க. பெரிய பட்டி வச்சுருக்கிறார்கள், சின்ன பட்டி வச்சுருக்கிறாங்க, ஆடு வச்சுக்கிறாங்கலாம்.
ஆஹா.
இதுக்குள்ளாம்
கச்சானை வந்து மாடு சாப்பிடுமா?
மாடு நிச்சயமாக கச்சானை சாப்பிடும்.
ஆ, அப்படி என்ன?
ஓ
இப்போ வேற ஏதாச்சும் கரையான், எலி அப்படி அதோட பாதிப்பெல்லாம் இருக்கா?
அது அதில் பாதிப்பெல்லாம் நாங்கள் ஓரளவுக்கு ஏதோ ஒரு வகையில் தவிர்த்து கொள்ளலாம்.
தவிர்த்து கொள்ளலாம்.
ஓ
ஆனா இது யானையும் மாடோட பிரச்சனை தான் பெருசு.
மாடு யானை மற்றது இந்த பறவை காகம் அணில் அதுகளால் எங்களுக்கு அதை பாதுகாத்துக்கிற கடும் கஷ்டமாக இருக்குது.
ஆஹா. ஆ, கடும் கஷ்டம்.
அணில் அணிலெல்லாம் கடும் பிரச்சனை.
Right right. இப்போ நீங்க இப்போ செஞ்சிருக்கிறது வந்து இப்போ எத் எத்தனை அளவுக்கு வரும் மொத்தம்?
இது இப்போ நாம் வந்து செஞ்சுருக்கிற கச்சான் வந்து முப்பத்தஞ்சு அடி அகலம், நூறு அடி நீளம்.
ம். இப்போ அவ்வளோத்துக்கு வந்து செய்யறதுக்கு வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு கச்சான் தேவைப்படுது?
கச்சான் நான் வந்து மானிய அடிப்படையில் எனக்கு கச்சான் தந்தவங்க இருபது கிலோ இருபது கிலோவில் பக்கத்தில் ஒரு ஆட்களுக்கு அஞ்சு கிலோவை கேட்டு கொடுத்துட்டேன்.
ம். இருபது கிலோ. ஆஹா.
அப்போ பதினஞ்சு கிலோவும் தான் நாட்டுனேன். இந்த பதினஞ்சு கிலோ கச்சானும் நாட்டுறேன்டா கிட்டத்தட்ட ஒரு இருநூறு அடி நீளமும் நூறு அடி அகலத்தில் நாட்ட வேண்டிய கச்சான் இது.
ஆஹா.
ஆனால் இந்த சந்தை கச்சான் மானிய அடிப்படையில் சரியாக நூற்றுக்கு ஐம்பது எழுபத்தஞ்சி வீதம் கூடாது.
அப்படியா?
ஓ, இருபத்தஞ்சி வீதம் தான் நல்லது.
ஆ, அது நான் அப்படி அந்த நாற்பது கிலோவுக்கு வந்து எவ்வளோ எடுத்தாங்க?
அதால் இவ்வளவுக்கும் அதை நாட்டி இருக்கிறேன். நாற்பது கிலோவுக்கு நாங்கள் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா காசு கட்டி மானியம் அடிப்ப முறையில் எடுத்தேன்.
ஆ ஆ கமண்டல சேவையிலே.
ஓ,
Right right okay right. இப்போ வந்து நம்ம இங்கே பேசின ஐயாவோட வீடு தான் இது. இந்த வீட்டில் இந்த வளவுக்குள்ள வந்து கிணறுக்காக வேண்டி அவர் மடு வெட்டிருக்காரு. இதோட வந்து நாலாவது மடு அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர். அந்த எத்தனை ஆறாவதா? சாரி ஆறாவது. ரைட், ஆறாவது மடு வெட்டி வெட்டி தாட்டு தாட்டி திரும்ப திரும்ப அதை தாக்குறது, அதை வெட்டிட்டு திரும்ப அதை தாக்குறது. என்ன சொன்னால் இங்கே வந்து வெட்டும்போது வந்து கீழே மழை வருமா, அந்த மலை பகுதி மேலே வரும்னு சொன்னால் தண்ணியே வராது. இப்போ இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கனால இந்த மலை பகுதியில் வந்து தண்ணி இருக்குது. இதே வந்து கோடையாக மாறணும்னு சொன்னால் தண்ணி இருக்குது. அதனால் அவர் தோண்டி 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 வெட்டி வெட்டி மாறி மாறி செஞ்சுருக்காரு. இப்போ அந்த பக்கம் வந்து இன்னொரு மடு ஒன்று வெட்டிட்டு இருக்கார். தண்ணி தான் வெட்டுவார். பாருங்கள், அழகாக இருக்குது. இருக்கிறத வச்சு அவர் பயன்படுத்தி கொள்கிறாரு. அழகாக இருக்குது பார்க்கும்போது. என்ன சொன்னால் அவர்கிட்ட நான் கேட்கும் கேட்கும்போது வந்து அவர் சொன்ன வித்தியாசமான முறையில் வந்து அந்த பீட்ரூட் கேரட் அதெல்லாம் செய்யக்கூடிய திறமை வந்து அவருக்கு இருக்குது. என்ன சொன்னால் அதுக்காக வேண்டி தனியாக அவர் வந்து கோர்ஸ் முடிச்சிருக்காரு, பயிற்சியெல்லாம் முடிச்சிருக்காரு. ஆனால் அதுக்கான அந்த நீர் வசதி வந்து இங்கே இல்லாதனால அவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாரு. இப்போ மழை பெய்கிற டைம்ன்றதுனால கொஞ்சம் பிரச்சனை இல்லை அவருக்கு, கொஞ்சம் சமாளிக்கிறாரு. ஆனால் கோடை டைமில் வந்து பயிர் செய்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நம்மக்கிட்ட சொல்லியிருக்காரு. பாருங்கள்.
கோடைக்கு தண்ணி அண்ணா.
ஓகே காய்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம கிராமப்புறங்களில் எப்படி இந்த கச்சான் பயிற்சியை வந்து செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்துருந்தோம். அண்ட் வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப தொல்லை இந்த யானைகளோட தொல்லையாக தான் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து அவங்களுக்கு ஒரு தீர்வு அவங்க வந்து அவங்க எதிர்பார்க்குறாங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு இன்னொரு ஹெல்ப் பண்ண முடியும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த யானை வாரத்தை வந்து இன்னொரு வீடியோவை வந்து பண்ணுறது தான். ஸோ வந்து நாங்கள் கிட்டத்தட்ட வந்து அந்த வீடியோ நாங்கள் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். ஏன்னா கவிதாஸ் கவிதாஸோட ஹெல்ப்லாம் பண்ணணும்னு சொன்னால் கவிதாஸ் தான் இங்கே கொஞ்சம் பேர் தெரியும்.
ஆ கண்டிப்பாக.
ஸோ நாங்கள் கிட்டத்தட்ட வந்து நாங்கள் அதுவும் ஒரு கண்டென்ட்டை வந்து பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Rj Tamizha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். Okay, bye.
பாய்.